ஒரே பல மரணங்களை பார்த்திருப்பான், அசையவே அசையாது. ஆனா திடீர்னு தனது தாயோ தனது பிள்ளையோ தனது மனைவியோ மௌத்தாகினோடனே மாறிடுவான். லைஃபே அவனுக்கு என்ன செஞ்சிடும், சேஞ்ச் ஆகிரும். எல்லாம் மரணங்கள் தான், ஆனா ஒரு மரணம் அவனை என்ன செய்யும், மாத்தும். இதனால் அல்லாஹ் ஒரு நூறு உதாரணங்களை என்ன செய்வான், சொல்லுவான். ஒருத்தருக்கு படாதது இன்னொருத்தருக்கு என்ன செய்யும், லைஃப்ல பட்டுரும். மனிதனை பொறுத்த வரைக்கும் பல படித்தரங்கள் இருக்குது. உண்டு செவிமடுத்து முதலாவது லைஃப்ல ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறது. அல்லாஹ் உங்களுக்கு கேட்கறதுக்கு சந்தர்ப்பத்தை வைக்கலைன்னா க்ளோஸ் பண்ணிட்டான்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா சொன்னா லவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் ல அஸ்மஅஹும், அவர்கள நலவிருக்கென்று அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருந்தா முதலாவது அவர்களை கேட்க செய்திருப்பான். நிறைய பேர் டைம் இருக்கும், நேரம் இருக்கும், மார்க்க உரை கேட்க எல்லா வசதியும் இருக்கும், இதை போய் ஏன் கேட்டுப்பான் அப்படின்னு போய்க்கிட்டே இருப்பாங்க. எல்லா வாய்ப்பும் இருந்து வேலை போறாரு வேற விஷயம், எல்லாம் இருந்தும் என்ன செய்வாரு, கேட்கறதுக்கான இது இருக்காது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், நீ கேட்க கூடாது, நீ கேட்க கேட்டா தானே வேலை செய்யும். அல்லாஹ் தாலா சொல்றான் லவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும், ஹைர் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா கேட்க வச்சிருப்பான். கேட்க இயலாதான் முதலாவது. இரண்டாவது என்ன, கேட்ட பின்னால் ஒரு விஷயத்தை அறிகிறது, அதுக்கு பிறகு என்ன விளங்குறது, அதுக்கு பின்ன என்னது உணர்றது. விளங்கினோடனே உணர்வு வராது. நிறைய பேருக்கு விளக்கம் இருக்கும், உணர்வு வரத்துக்கு லேட் ஆகும். அறிவு வந்திருக்கும், கேட்டிருப்பாரு, அறிவு வந்திருக்கும், விளங்கி இருப்பாரு, அது டச் ஆகாது. ஒரு இடத்துல டச் ஆகும். அதுக்கு அவருக்கு ஒரு சம்பவத்தை அல்லாஹ் நடத்துவான், ஒரு சோதனை நடக்கும், டோட்டலாக என்ன செஞ்சிருவாரு, மாறிடுவாரு. உணர்வு பெறது மட்டுமல்ல, அதை செயல்படுத்துவார் தான். செயல்படுத்துறத தொடர்ந்து செய்யணும். தொடர்ச்சி ஒருவனுக்கு கிடைச்சா அது அல்லாஹ்வுடைய தௌஃபீக். இந்த வாய்ப்புகளை எல்லாம் கிடைப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா Quran ல பல உதாரணங்களை என்ன செய்யறான், மனிதனுக்கு சொல்றான். ஒரு உதாரணம் சொன்னா போதும், ஆனா அது ஒருத்தருக்கு படும், ஒருத்தருக்கு என்ன செய்யாது, படாது. அல்லாஹ் தாலா Quran ல பல இடங்கள்ல உலக வாழ்க்கை என்றது மிக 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 குறுகியது என்றதுக்கு ஆக கூடுதலா சொன்ன டைம் எத்தனை தெரியுமா Quran ல? இந்த டோட்டலாக மனிதன் மறுமையில நின்று இந்த லைஃபை திரும்பி பார்த்தாண்டா அவ என்ன நினைப்பானா தெரியுமா? ஆக கூடுதலா Quran ல அல்லாஹ் சொன்னது எத்தனை? எப்படி? ஒரு நாளில் ஒரு பகுதி, வேற ஒரு சில மணி நேரங்கள், பத்து நாள். Quran ல அல்லாஹ் சொல்றது என்ன? பத்து நாள். ஆக கூடுதலாக ஒரு காஃபிர் யோசிப்பான், ஒரு முஸ்லிம் யோசிக்க வாய்ப்பு இருக்கு எத்தனை? பத்து நாளை என்ன செய்யலாம்? அப்ப அதிகபட்சமாக மறுமை நாள் அவன் நின்று இந்த லைஃபை திரும்பி பார்த்தாடா பத்து நாள் தான். மறுமைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்பயே உங்களோட லைஃபை நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த காலம் ஒரு கனவு தானே.
வருங்காலம் அது ஒரு கனவு. லைஃப்ல நேரா பார்க்க முடிஞ்சது அது. இதுக்கு இப்ப நீங்க இருக்கிறது மட்டும்தான். இது எப்படி என்றால் ஒரு ரூலர்ல ஒரு மார்க் போற மாதிரி, அவ்வளவுதான். அந்த மார்க் எங்க நிக்குது அதை மட்டும்தான் உங்களால ஃபீல் பண்ண முடியும். கடந்ததும் சிந்தனை, வரப்போறதும் சிந்தனை. இதான் லைஃப். மனிதன் லைஃப் அதான் உண்மை, ரியாலிட்டி அதுதான். அல்லாஹ் பாருங்க Quran ல சொல்றான், நான் உங்களுக்கு அந்த வசனங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஏன்னா அல்லாஹ்வுடைய வசனங்கள் அதை சொன்னா தான் நம்மளுக்கு நல்லது. சூரத்துல் பக்ரா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அல்லாஹ் தாலா அந்த ஒரு மனிதர் அல்லாஹ் மரணிக்க செய்றான். ஒரு கிராமத்துக்கு பக்கத்தால போற நேரத்தில் அல்லாஹ் மரணிக்க செஞ்சு, இதெல்லாம் அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான்னு பேசிக்கின்னு போற ஒரு நல்ல சாலிகான மனிதர். அல்லாஹ் அவரை மரணிக்க செஞ்சு அவர் கழுதையில வாராரு. கழுதையும் இருக்குது, எனது உணவும் இருக்குது. உணவு அப்படியே வைக்கிறான். கழுதை என்ன செய்யறான்? அல்லாஹ் தாலா இத்து போக வைக்கிறான். அதுக்கு பிறகு எழுப்புறான். எழுப்பி கேட்கிறான், கம் லபித், எவ்வளவு நாள் நீ இப்படி இருந்த? அப்ப அவர் சொல்றாரு, யௌமன் அவு பஅத யௌம், ஒரு நாள் அல்லது ஒரு நாளுடைய சில பகுதிகள். அல்லாஹ் தாலா சொல்ற, கால பல் லபிஸ்த மிஅத ஆம், ஆனா நீங்க நூறு வருஷம் இருந்தீங்கன்றான். நீங்க நூறு வருஷம் இருந்தீங்க உலக கணக்குல. உலக கணக்குல நீங்க இதே நிலைமையில எப்ப எத்தனை இருந்தீங்க? நூறு வருடம். ஆனா தூங்கி எழும்பின மனிதனுக்கு, மரணிச்செழும்பின மனிதனுக்கு அது நூறு வருடம் என்றது தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? ஒரு நாள் அல்லது கொஞ்ச நேரம் அப்படி என்றது அவனுக்குரிய நிலைமை என்ன செய்யும் இருக்கும். கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு மறுமை எப்போ வரும்னு நினைக்கிறேன் தானே. மறுமையில எழுப்பினோடனே முதலாவது நம்ம சொல்ற வார்த்தை என்ன நல்லா சொல்றான்னா, காலு மம்ப அசனா மின் மர்கதினா, எங்கள் தூங்கும் இடத்திலிருந்து எங்களை எழுப்பியவர்கள் யார்? நல்லவன் தான் சொல்லுவான், கெட்டவர்களும் அதைத்தான் செய்வாங்க சொல்லுவாங்க. உடனே சேஞ்ச் ஆயிரும். தூங்குற இடத்துல இருந்து எழுப்பியவர்கள். சிலர் என்ன சொல்லுவாங்க, யா லைத்தஹா கானத்தில் ஹாதியா, அந்த கபரே எங்களது இறுதி நிலையாக இருந்திருக்க கூடாதா இப்படி சொல்லுவார்கள். அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். அன்புள்ள சூரத்துல் கஹ்ஃப்ல பத்தொன்பதாவது வசனம், அவர்கள் கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்களுக்கு மேல தங்கினு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். வரையறுத்து சொல்லல. ஆனா அவர்கள் தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, கம் லபித்தும், நம்ம எவ்வளவு நாள் தங்கினோம் அப்படின்றாங்க. அப்ப சொல்றாங்க, காலு லபித்னா யௌமன் அவ் பஅத யௌம், ரெண்டாவது வசனம் இதே வார்த்தை, ஒரு நாள் அல்லது ஒரு நாளுடைய சில பகுதிகள் நாங்கள் தங்கி இருப்போம். இது அவர்களும் நல்ல மனிதர், இவர்களும் நல்ல மனிதர்கள். சொன்ன டைம் எவ்வளோ? கொஞ்ச நேரம் அல்லது. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, முன்னூறு வருடங்கள் அவர்கள் தங்கினார்கள். அதுக்கு மேல உள்ளது அல்லாஹ் சொல்லல. முன்னூறு வருடங்கள் தங்கினார்கள், அதுக்கு பின்ன உள்ளதை அல்லாஹ் தஆலா சொல்லல. அப்ப கன்ஃபார்மா என்ன, முன்னூறு வருஷம் தங்கிட்டு திடீர்னு எழுப்பினோடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கடா, கொஞ்ச நாள் அல்லது ஒருடைய பகுதி தான் நம்ம தங்கி இருப்போம். அன்புள்ள சகோதரர்களே, முன்னூறு வருடமும் ஒரு நாள் ஒரு பகுதியுமா தெரியுது, நூறு வருடம் ஒரு நாளும் ஒரு பகுதியுமா தெரியுது. ஆனா நம்ம அவ்வளவு காலம் கூட வாழ போறது இல்லை. ஆனா எலும்பின அவர்களுக்கு எப்படி விளங்குது? கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் என்று விளங்குது. முன்னூறு வருஷம் தங்கினவங்களுக்கு அப்படித்தான் விளங்குது, நூறு வருடம் தங்கிறவர்களுக்கும் அப்படித்தான் தோன்றுது அந்த லைஃப். அடுத்தது பாருங்க, சூரா முஃமினூன்ல நூத்தி பனிரெண்டு நூத்தி பதினாலு வரைக்கும், கால கம் லபித்தும் ஃபில் அர்லி அதத சினீன், மறுமையில் இது இந்த உலகத்துல நீங்கள் எவ்வளவு காலம் தங்கினீர்கள் அப்படி என்று சொல்லி கேட்பார்கள். கேட்பான். காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம். மறுமையில சொல்ற வார்த்தை இங்க நீங்க கவனிக்கணும் என்னன்னா, உலகத்துல எழுப்பப்பட்ட நேரத்திலும் சொன்ன வார்த்தை லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம், நாள் அல்லது அதுல கொஞ்ச நேரம். மறுமை நாளில் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? யௌமன் அவ் பஅத யௌம், ஒரு நாள் அல்லது அதனது ஒரு சின்ன பகுதி நம்ம என்ன செஞ்சிருப்போம், தங்கி இருப்போம். யௌமன் ஃபஸ்அலில் ஆதின், எண்ணியவர்களிடத்தில் அதை கேளுங்கள் அப்படின்னு. இப்ப அல்லாஹு தாலா பதில் சொல்வான், நாளெல்லாம் சொல்ல மாட்டான். கால இல்லபிஸ்தும் இல்லா கலீலா லவ் அன்னக்கும் குன்தும் தஅலமுன், உண்மையான அறிவுள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நேரம்தான் தங்கினீர்கள். இந்த உலகத்துல கொஞ்சம் தான் என்ன செஞ்சீங்க. அங்கெல்லாம் அல்லாஹ் என்ன பதில் சொன்னா, நீங்க நூறு வருஷம் தங்கினீங்க, நீங்க முன்னூறு வருஷம் தங்கினீங்க, அது உலக கணக்கு. மறுமையோடு லைஃப்ல போய் திரும்பி பார்த்தீங்கன்னா அல்லாஹ் என்ன பதில் சொல்றான், நீங்க கொஞ்சம் தான் தங்கினீங்க. அங்க அல்லாஹ் ரியாலிட்டியை சொல்றான். உண்மை இந்த உலக கணக்கை தான் இங்க சொன்னது. மறுமையில நம்ம இந்த லைஃப் ஒப்பிட்டோம்டா ஒன்றுமே இல்லை என்று நம்ம சொல்லுவோம். அன்புள்ள சகோதரர்களே, இதை இந்த உலகத்திலே அல்லாஹ் காட்டுவான். அறுபது வயதாகிற நேரத்துல மனிதனுக்கு ஐம்பது ஐம்பத்தைந்து வர்றம் எப்படி விளங்கு தெரியுமா? சும்மா ஃபாஸ்டா மூவ் ஆயின மாதிரி தான் விளங்கும். இப்பயே விளங்குதா இல்லையா நம்மளுக்கு? இவ்வளவு ஃபாஸ்டா நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், மூவ் ஆகிக்கிறோம் என்றது விளங்குது. அவ்வளவு ஃபாஸ்டா மூவ் ஆகின மாதிரி மறுமையில என்ன செய்யும், அது விளங்கு. ஆனா மூவ் ஆகிற நேரத்தில் அது ஸ்லோவா தான் என்ன செய்யும், அது இருக்கும். ஆனா நம்ம ஃபாஸ்டா தான் என்ன செஞ்சுக்கிறோம், போயிருக்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ் Quran ல சொல்ற அந்த அளவுகளை நான் சொல்றேன். சூரா யூனுஸ் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறாவது வசனம், வயௌம யஹ்ஷுருஹும் கஅல்ல கஅன் கஅல்லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தன் மினன் நஹார். அவர்களை மறுமையில எழுப்புற நாள்ல அவர்கள் பகல்ல கொஞ்ச நேரங்கள் கொஞ்சம் மணித்தியாலங்கள் தங்கின மாதிரி தான் இருக்கும். யதஆரஃபூன பைனஹும், தங்களுக்கிடையில் அறிமுகம் செய்து கொள்வார்கள். கது ஹஸிரல்லதீன கத்தபு பிலிகா இல்லாஹி வமா கானு முஹ்ததீன், இறைவனது சந்திப்பை யாரெல்லாம் பொய்ப்படுத்தினார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள், நேர்வழி பெற்றவர்களாக அவர்கள் இல்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை தொடர்ந்து சொல்லிட்டு போறான். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? சாஅத்தம் மினன் நஹார், பகலில் கொஞ்ச நேரம். அவர்கள் தங்கினது எப்படி இருக்கும் தெரியுமா? பகல்ல கொஞ்ச டைம் தான் இந்த உலகத்துல தங்கின மாதிரி என்ன செய்யும், இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அன்புள்ள சகோதரர்களே, சூரா தாகா இந்த வசனத்தை மறந்துறாங்க. சூரா தாகா நூத்தி இரண்டு தொடக்கம் நூத்தி நாலு வரைக்கும். யௌம யுன்ஃபகு ஃபிஸ் சூர், சூரில் ஊதப்படும் நாளில், வனஹ்ஷுருல் முஜ்ரிமீன யௌம இதின் ஜுர்கா, நாளை மறுமையில் அன்றைய தினம் குற்றவாளிகளை நீலம் பூத்தவர்களாக நாங்கள் எழுப்புவோம். நீளமாக என்ன செய்வோம், எழுப்புவோம். யத்தஹாஃபதூன பைனஹும், தங்களுக்கிடையில் பேசிக் கொள்வார்கள் குற்றவாளிகள். இல்லபிஸ்தும் இல்லா அஷா, பத்து நாள் தான் தங்கியிருப்போம், உலகத்துல பத்து நாள் தான் என்ன செஞ்சிருப்போம், நாங்கள் டோட்டலாகவே தங்கி இருப்போம் என்று பேசிக்கொள்வார்கள். யத்தகாபத்தூன், ரகசியமாக பேசிக்கொள்வோம். அப்படின்னா என்ன, என்னடா லைஃப் முடிஞ்சுதா, பத்து நாள் தானா அப்படின்னு மறுமையில என்ன செய்வார்கள், பேசிக்கொள். இங்கதான் அல்லாஹ் என்ன சொல்றான், பத்து நாள். ஆக கூடுதலாக Quran ல சொல்லப்பட்ட மறுமையுடைய அளவு என்ன, உலகத்தை ஒப்பிட்டு பத்து நாட்கள் அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிட்டு சொல்றான், நஹ்னு அஅலமு பிமா யகூலூன். அந்த மறுமையில் அவர்கள் ரகசியம் பேசுகின்ற பொழுதும் எங்களுக்கு அவங்க என்ன பேசுறாங்கன்றது தெரியும். இது யகூலு அம்சலுஹும் தரீகா, அவர்களிலேயே நடுநிலையாக நின்ற ஒரு மனிதர், சரியாக நின்றவர் என்ன சொல்வார் தெரியுமா? இல்ல பித்தும் இல்லா யௌமா, நீங்க எவ்வளவு நாள் தங்கினீங்க, ஒரு நாள் தான் என்ன செஞ்சீங்க, தங்கினீங்க என்றே அவர்கள் என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அன்புள்ள சகோதரர்கள், இவ்வளவு வசனங்கள் அல்லாஹ் திருப்பி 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 Quran ல என்ன செய்யறான், கணக்கை சொல்லி காட்டுறான். ஒரு நாள் பகல்ல ஒரு பகுதி, ஒரு நாளில் கொஞ்ச நேரம், சில மணி நேரங்கள், இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.